கடவுளே கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். கடவுளே கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுகின்றேன். இடர் நீங்கும் வரை உம் இறக்கைகளின் நிழலையே எனக்கு புகலிடமாக கொண்டுள்ளேன். கடவுளே கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். கடவுளே கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். உன்னதரான கடவுளை நோக்கி எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் இறைவனை நோக்கியே நான் மன்றாடுகின்றேன். வானகத்திலிருந்து அவர் எனக்கு உதவி அனுப்பி என்னை காத்தருள்வார். என்னை நசுக்குவோரை இழிவுபடுத்துவார். கடவுள் தம் பேரன்பையும் வாக்கு பிறழாமையும் வெளிப்படுத்துவார். கடவுளே கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். கடவுளே கடவுளே, எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும்.
இறை இயேசுவில் எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த திருப்பாடல் நிகழ்ச்சியிலே சந்திப்பதில் நான் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வாசிக்க கேட்ட திருப்பாடலானது thirupadal ஐம்பத்தி ஏழு. இந்த திருப்பாடல் உதவிக்காக மன்றாடக்கூடிய திருப்பாடல் என சொல்லி தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடலை நாம் பார்க்கிற பொழுது மொத்தம் பதினோரு இறைவசனங்களை இந்த திருப்பாடல் உள்ளடக்கி இருக்கிறது. இந்த திருப்பாடலை இரண்டு பகுதிகளாக நம்மால் பிரிக்க முடியும். ஒன்று முதல் ஆறு வரை இருக்கக்கூடிய இறைவசனங்கள் உதவிக்காக கடவுளை நோக்கி மன்றாடக்கூடிய இறை வார்த்தைகளாகவும், ஏழு முதல் பதினோரு வரை இருக்கக்கூடிய இறைவசனங்கள் கடவுள் மீது திருப்பாடல் ஆசிரியருக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை வெளிக்காட்டி கடவுளை போற்றி புகழ்கின்ற ஒரு புகழ்ச்சி வரிகளாகவும் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த திருப்பாடலினுடைய வரிகளை நாம் உற்று நோக்கிற பொழுது கடைசி பத்தாம் இறைவசனத்தில் மட்டும் எடுத்துக்கொண்டு, இரண்டாவது பகுதியிலிருந்து பத்தாம் இறைவசனத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு முதல் பகுதியிலிருந்து ஏராளமான இறை வார்த்தைகளை கையாண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இன்றைய திருப்பாடலை நாம் சற்றே உற்று நோக்கினோம் என சொன்னால், கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் என பல்லவியை கொண்டு கடவுளுடைய இரக்கத்தை கெஞ்சி மன்றாடுகிற ஒரு திருப்பாடலாக இருந்தாலும் கூட, இந்த இறைவசனங்களை நாம் உற்று நோக்குகிற பொழுது இந்த திருப்பாடல் ஆசிரியர் எவ்வளவு தூரம் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார், அந்த நம்பிக்கையின் வழியாக அவர் ஜெபிக்கிறார், அந்த ஜெபத்தை கட்டாயம் இறைவன் கேட்பார் என்கிற அந்த விசுவாசத்தை அறிக்கையிடக்கூடிய இறைவசனங்களை தேர்ந்தெடுத்து இன்றைய தினத்திலே திருப்பாடலாக திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கிறது. நாம் சற்றே உற்று நோக்கினோம் என சொன்னால் இந்த முதல் வரியே இவ்வாறாக நாம் படிக்கிறோம். இடர் நீங்கும் வரை உம் இறக்கைகளின் நிழலையே எனக்கு புகலிடமாக கொண்டுள்ளேன். அதாவது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை தீருகிற வரையும், அந்த பிரச்சனையுடைய இறுதி வரை நாம் கடவுளை மட்டுமே புகலிடமாக கொண்டிருக்க வேண்டும். அவருடைய இறக்கைகளின் கீழ் நாம் இருக்கிறோம். ஒரு கோழி குஞ்சு எப்பொழுது ஆபத்தை உணர்கிற பொழுது தன் தாயிடம் சென்று அதனுடைய இறக்கைகளின் கீழே புகலிடம் பெற்றுக்கொள்கிறதோ, அதுபோலவே இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்கிறார், என்னுடைய பிரச்சனைகள் தீரும் வரை நான் உம்முடைய இறக்கைகளின் கீழ் நான் புகலிடம் கொண்டுள்ளேன், எனவே நான் அஞ்ச மாட்டேன் என்பதை வெளிக்காட்டுகிறார். அது மட்டுமல்ல, இன்னும் சற்று உற்று நோக்குகிற பொழுது இரண்டாம் வசனம் அழகாக சொல்கிறது, நான் யாரை பார்த்து மன்றாடுகிறேன், யாரை பார்த்து மன்றாடுகிறேன்னு சொன்னால் உன்னதரான கடவுள். அவர் வெறுமனே உன்னதரான கடவுள்ல, எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற கடவுள். அப்போ பாருங்களேன், இந்த திருப்பாடல் ஆசிரியர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற கடவுள் என சொல்லி கடவுளை சொல்லுகிற பொழுது இது ஏனோதான ஒன்று அல்லது எப்போதாவது ஒரு முறை ஜபிக்கக்கூடிய திருப்பாடல் ஆசிரியர் அல்ல, மாறாக அடிக்கடி தன்னுடைய ஜெபத்தை கடவுளை நோக்கி ஜெபிக்கிற ஒரு திருப்பாடல் ஆசிரியராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் அடிக்கடி ஹெபிச்சுவல் ஹெல்ப்பர்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுளை ஹெபிச்சுவல் ஹெல்ப்பராக, ஒரு நண்பனாக, ஒரு தோழனாக, எப்பொழுதும் அருகாமையிலிருந்து நம்மை காத்து வரக்கூடிய ஒரு தெய்வமாக இந்த திருப்பாடல் ஆசிரியர் இந்த கடவுளை பார்ப்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவேதான் அவர் தன்னுடைய நம்பிக்கையை வெளிக்காட்டும் விதமாக என்னை இழிவுபடுத்துகிறவர்களை கடவுள் இழிவுபடுத்துவார், அல்லது என்னை காக்கும் பொருட்டு தன்னுடைய பேரன்பை அவர் வெளிப்படுத்துவார், தன்னுடைய வாக்கு பிறழாமையை அவர் வெளிப்படுத்துவார். ஏனென்று சொன்னால் இறைவனுடைய அருள் வரம் என்னாலும் நம்மோடு இருக்கிறது, அல்லது அவருடைய புகழ் வான் உயர்ந்திருக்கிறது, முகில்களை எட்டுகிற அளவுக்கு அவருடைய புகழ் உயர்ந்திருக்கிறது என சொல்லி இறைவனை புகழ்கின்ற ஒரு புகழ்ச்சி வரிகளையும் இந்த திருப்பாடலினுடைய வரிகளிலே நம்மால் உய்த்துணர முடிகிறது. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நமக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளிலிருந்து நமக்கு விடுதலை பெற இந்த திருப்பாடலை ஜெபிப்பது எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது. இறைவனிடமிருந்து நாம் தீர்வை பெற்றுக்கொள்ளும் வரை, இறைவனிடமிருந்து நமக்கென ஒரு முடிவு கிடைக்கும் வரை, இறைவனுடைய இறக்கைகளின் கீழ் புகலிடம் தேடும் கோழி குஞ்சுகளைப் போல நாம் இந்த திருப்பாடல் வரிகளை உச்சரித்து இறைவனுடைய அருளுக்காக ஆசிருக்காக ஜெபிப்போம். ஜெபிப்போமா? எங்களை எந்நாளும் காத்து வழிநடத்தி வருகிற அன்பு தெய்வமே இறைவா, இந்த திருப்பாடல் ஆசிரியர் உச்சரிப்பதைப் போல எங்களுக்கு தீர்வு காணும் வரை உம்முடைய இறக்கைகளின் கீழ் புகலிடம் காணக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க விரும்புகிறோம். எங்களை சூழ்ந்து நின்று காக்கக்கூடிய அரணாக நீர் இருந்தருள்வீராக. அன்பு தகப்பனே, எங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய எதிரிகளுக்கு இடையே எங்களை நீர் உயர்த்தி வைத்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை காத்தருளும், எங்களை வழிநடத்தியருளும். எங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளிலிருந்து, கவலைகளிலிருந்து, கண்ணீரிலிருந்து எங்களை பாதுகாத்து என்றும் நாங்கள் உமக்குரியவர்களாக, உம்மிடம் தஞ்சம் புகுந்தவர்களாக மகிழ்ச்சியை ஆடையாக அணிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்தருள்வீராக. ஆமென்.